Welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஆரோக்கியமான சிறுதானிய ரெசிபி ஒன்று பார்க்கலாம். சிறுதானியத்தில் தினை அரிசி வச்சு பாயசம் ஹெல்த்தியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டான இந்த பாயசம் செய்யறது ரொம்பவே சுலபமானது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் பாயசம் பண்ண ஒரு கால் கப் அளவுக்கு தினை அரிசி எடுத்திருக்கேன். இந்த அளவு மூணுலேருந்து ஒரு நாலு பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். இது நல்லா தண்ணியில் ஒரு மூணு நாலு தடவைக்கு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பைத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு சொல்லுவோம் இல்லையா, அது எடுத்து அதையும் நல்லா கழுவிட்டு இப்போ இது ரெண்டு தண்ணியெலாம் வடிச்சிட்டு ஒரு துணியில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா தண்ணியெலாம் காஞ்ச உடனே பேனில் நெய் ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரும். நல்லா பருப்போட வாசனையும் தினையோட வாசனையும் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு ஆகும். பாருங்கள், தனித்தனி நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த டைமில் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ மொத்தம் நம்ம வந்து கால் கப்பும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கோம். தினையும் இதுவும் பருப்பு சேர்த்து. இதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். அதாவது நம்ம எடுத்துருக்க அளவோட நாலு மடங்கு சேர்க்கணும். நான் அரை கப்பு அளவு கணக்கு வச்சு ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வெந்துடும். பாருங்கள், வேகலைன்னா திரும்பவும் மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வேக விட்டுட்டு அதில் கலரி விட்டுக்கோங்க. நல்லா வெந்த உடனே ஏலக்காய் தூள் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்க்க வேண்டாம். அது நல்லா வெந்த உடனே தான் சேர்க்கணும். அப்போ தான் பாயசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாட்டு சக்கரை அரை கப் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது நாட்டு சக்கரை நல்லா அதோடு சேர்ந்து கரைஞ்சி வரணும். இப்போ ஏற்கனவே நான் முந்திரியும் திராட்சையும் வறுத்து வச்சுருக்கேன் நெய்யில், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மூடி வச்சிங்கன்னா அந்த நாட்டு சர்க்கரையும் அந்த தினை அரிசி நல்லா சேர்ந்து வரும். இதை பாருங்கள், இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை கரைஞ்சி நல்லா திரண்டு வரணும். நல்லா கலரி கொடுங்க. கலரி கொடுத்துட்டு இப்போது தேங்காய் பால், நல்லா திக்கான தேங்காய் பாலாக ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் இப்போ அரை கப் சேர்த்துருக்கேன். இது பத்தலை, கெட்டியாக இருக்குது. அதனால இன்னொரு கால் கப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே நீங்கள் கொதிக்க விட வேண்டாம். இப்போ ரெடி ஆகிடுச்சி பாயசம். இப்போ அப்படியே சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாயசம். நான் ஏற்கனவே சேனலில் நிறைய சிறுதானிய ரெசிபி போட்டிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய ரெசிபி பார்க்குறதுக்கு இந்த வீடியோக்கு லைக் போட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.